இல்லை, நான் நானும் சார் வந்து இதுக்கு வரோம். வீட்டுக்கு போயிட்டு அப்படியே இந்த கொ கொட்டாய் வந்துட்டு வரோம் பஸ்ஸுக்கு.
எனக்கும் ஃபோன் பண்ணல, ஃபோன் பண்ணல, நானா பண்ணேன்.
ஆ ம் சரி. ஏன் உனக்கு வண்டி வேணுமா என்ன?
கோயிலுக்கு தான் போயிட்டு வந்துதான் பத்து மணிக்கு தான் நான் படுத்தேனே. கோயிலுக்கு தான்
ம் சரி, ஓகே. இல்லை, நீ எப்படின்னு சொல்லு, நான் அது மாதிரி பார்த்துக்கோ.
தேங்காய் பழம்.
ம் ம் சரி, ஓகேடா.
வீடியோ போட்டிருந்தாங்களா குரூப்பில்?
பாய். இதுதான் சார் சொன்னார், நந்தி ஃப்ரெண்டில் பார்த்த மாதிரி இருக்குல்ல.
எங்கே?
இதுதான் சார் முன்னாடி
ஆ ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே. எப்போ நந்தி? Correct correct.
ஃப்ரெண்டில் பார்த்த மாதிரி இருக்கு.
ஆ ஆமாம்ல, ஜென்ரலாக
எல்லா கோயிலையும் சிவனை பார்த்த மாதிரி இருக்கும்.
பார்த்து பார்த்து தெரியும் தெரியும். என்ன காரணம்?
கோயிலுக்கு தண்ணியில் மூழ்க வரும்போது எல்லோரும் இந்த கோயிலுக்குள்ளே வந்துட்டாங்களாம். நந்தி தான் வந்து இங்கே இருக்க தண்ணியை பிடிச்சிச்சா சொல்லி ஐதீகம் சொல்லி சொன்னார்.
Okay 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 okay.
அது எங்களுக்கு இன்டர்னல் டெஸ்டிங்காக அந்த இந்த பென்ட்ரைவ்ல தான் நம்ம அந்த ப்ரோக்ராமை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் பண்ணுறதுக்காக சார். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். சார், அதில் ஒரு நாலஞ்சு ஐட்டம் கொடுப்போம்.
வீடியோ எடுக்கலாமா?
ஒரு ஐட்டம் மட்டும், ஒரு சென்சார் மட்டும் டென்ஷன் மேக்
கருவூலத்துக்கு உள்ள ஒரு மண்டபம்,
ஆ
அது மட்டும்
கருவூலத்துக்கு மண்டபம் போகலாம் சார்.
அது தெரியும்.
மற்ற மற்றதெல்லாம் பிபி. Okay okay.
எது மூலவர் இங்கேயா?
ஆ
இங்கேயும் நந்தி இப்படி தான் இருக்குது.
அதான் சார்.
வேலை நடக்குதுல்ல,
அதான் ரொம்ப காசு.
சரி போட்டோம் விடு.
அங்கே எனி டைம் வந்து இது கொடுப்பாங்க சார், சாப்பாடு.
கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அங்கே ஒரு அடுப்பு, அணையாத அடுப்பு இருக்குது, கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
குற்றாலம் போயிருந்தேன் நான்.
ம் ஓகே.
குற்றாலம் போயிருந்தேன். அங்கேயும் ஒரு பெரிய ஒரு கோயில் இருந்தது. என்னது குற்றம்?
அப்புறம் ஒன்றா உள்ள ஒரு சாமி
இது சிவன் தான் இல்லை? சிவன் தான்.
முருகர், முருகர் தெய்வானை, பெருமாள், பெருமாள் மேலே எழுதுன சிவன் பார்வதியா?
ஆமாம் சார். சிவன் பார்வதி. இதுதான் லிங்க வடிவிலையும் பார்வதி வந்து ஸ்டாச்சு அந்த
ம் ஓகே ஓகே சரி சரி.
இதுதான் சார் அந்த படியில் சொன்னார்ல.
ஆ ஓகே, மேலே ஏறி மூடி இருக்குல்ல?
ஆ
ஆ சொன்னார் மூடி இருக்குன்னு.
எங்களுக்கு இதோட இன்னொரு கோயில் இருக்குது அங்கே, திருவாடுதுறைன்னு சொல்லிட்டு, திருவட்டத்துறைன்னு சொல்லுவாங்க.
ஓகே, எங்கேயும் இருக்குது படி. ஸோ அதில் ஏறி இறங்குற மாதிரி.
ஆமாம்.
தஞ்சாவூர் இங்கேருந்து பக்கமா?
தஞ்சாவூர்லாம் லாங் சார்.
வாங்க. ஆனால் நான் போயிட்டு வந்துட்டேன்.
ம் நீங்கள் வடலூர் போகணுன்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்கு அது ரைட் டிசிஷன்.
ஆ அது பக்கம்
நீங்கள் போனீங்கன்னா டக்குன்னு பார்க்க முடியும்.
இல்லை இல்லை கேட்டேன், தஞ்சாவூர் போகிறதுக்கு கேட்கல, போயிட்டு வந்துட்டேன்.
உள்ள
தஞ்சாவூர் போயிட்டேன். அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போனேன். இங்கே
எது சார்? எதுவும் கோயில் தான் உள்ளே போனால் நினைக்கிறேன்.
இல்லை வேலை இல்லை, எதுவும் இல்லை, எதுவும் இல்லை,
ம்
முடிஞ்சிடுச்சு. எதுவும் இல்லை, எதுவும் இல்லை.
ஒரு அம்மன் கோயில் இருக்குது.
இது வேலை நடக்குது, வேலை
இன்னும் அங்கே உள்ளே போய் போடல, போயிட்டுருக்கு. போகலாம் சார், போயிட்டு
ஆனால்.
அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க சார். அது.